பெண்ணே நீ நலமா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சத்தமா சாப்பிட்டீங்களா? இன்னும் சத்தமா? குட். ஸோ பெண்ணே நீ நலமா? சார், நான் பேசிக்கா புற்றுநோய் மருத்துவ நிபுணர். Cancer னா என்ன? எனிஒன், யாராவது சிம்பிளா உங்களுக்கு தெரிஞ்சதை பத்தி சொல்லுங்க. கிருமி தொற்றா இல்ல நம்ம உடம்புல இருந்தே வரதா? நீங்க என்ன வேணா சொல்லலாம்.
அதனால வந்து நம்ம உடம்புல அஹ், புண்ணு இருக்கு அப்படின்னா அதை கண்டுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அதோட அடுத்த லெவல் வந்து Cancer அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே, கிட்டத்தட்ட கரெக்ட். ஒரு கிளாப்ஸ். நல்லா நான் தப்பு நினைக்கிறேன். Okay, good. So Cancer னா இப்போ நம்ம ஒரு கட்டடம் பார்த்தீங்கன்னா நிறைய செங்கல்லால செய்யறோம்னா நம்மளோட உறுப்புகள், நம்ம உடம்பு ஃபுல்லா இருக்கிற உறுப்புகள் எல்லாத்துலயும் செல்களால வடிவமைக்கப்பட்டிருக்குது. இந்த செல்களுக்கு பல வந்து வேலைகள் இருக்கு. அப்படின்னா நார்மலா ஒரு லிவர் இருக்கு, கல்லீரல் இருக்கு, நுரையீரல் இருக்கு, பிரஸ்ட் மார்பகம் இருக்குன்னா எல்லா உறுப்புக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. கிடைக்கப்பட்டது செல்களால. இந்த செல்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிக்னல் இருக்கும். அந்த சிக்னல் கிடைக்க கிடைக்க அதனுடைய வேலைகள் செஞ்சுட்டு அது வேலைகள் செஞ்சுட்டு அதுவே செத்து மடிஞ்சிடும். இதுதான் நார்மல் உடம்புல இருக்கிற எல்லாத்தோட வேலை, எல்லா செல்களோட வேலை. இப்போ அந்த செல்களுக்கு இப்போ ஒரு டிராபிக்ல இருக்குன்னு வச்சுங்களேன், கிரீன் சிக்னல் போட்டா போகணும், ரெட் போட்டா நிக்கணும், இதுதானே. இதை மாறி மாறி போனா என்ன ஆகும்? ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நடக்கும். ஸோ இப்போ அந்த செல்களுக்கு வந்து இந்த சிக்னல் வந்து மாறி மாறி கிடைச்சிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். கிரீன் போற இடத்துல ரெட், ரெட் போற இடத்துல கிரீன், மாறி மாறி நடந்தா ஒரு கயாஸ், ஒரு ஒரு சங்கடம் ஏற்படும்ல. இதே மாதிரி இந்த Cancer செல்லுங்கிறது நம்மளோட நார்மல் உடம்புல இருக்க செல் தான். நுரையீரல இருக்க செல்லு, பிரஸ்ட்ல இருக்க, மார்பகத்துல இருக்கிற செல்களுக்கு வந்து தப்பான சிக்னல்கள், தப்பான அறிவுறுத்தல்கள் வர வர என்ன ஆகும்னா அது கட்டுக்கடங்காம பெருக ஆரம்பிச்சிடும். இது நார்மல் நம்ம உடம்புல இருக்க செல்லு வெளியிலிருந்து வரது கிடையாது. நம்ம உடம்புல இருக்க செல்லு வந்து ஏதோ ஒரு மியூட்டேஷன்னால, ஏதோ ஒரு மரபணு மாற்றத்தினால நார்மலா பெருகி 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 நார்மலா அது ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல அது அதுவே அழிஞ்சிடணும். அது அழியாம கட்டுக்கடங்காம பெருகுனா அது Cancer ஆ மாறும். அது ஒரு இடத்துல இருந்தா ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவாங்க. அது மற்ற இடத்துல உறுப்புக்கு போனா ஸ்டேஜ் ஃபோர்னு சொல்லுவாங்க. இதுதான் சிம்பிளா Cancer ஆனது. அண்ட் சார் முன்னாடியே சொன்னாரு, எங்க வீட்டு பக்கத்துல யாரோ தெரிஞ்சவங்க இருந்தாங்க, Cancer னால இறந்துட்டாங்க, யாருக்கும் தெரியக்கூடாது, யாருக்கும் பரவக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு நைட்டே வந்து எல்லாம் முடிச்சிட்டாங்க, எல்லா காரியம் எல்லாம் முடிச்சிட்டாங்க. நாங்க இதுல ஒரு பெரிய ஒரு மித்து வந்து இன்னும் படிச்சவங்க கிட்டே என்ன இருக்கு அப்படின்னா, we are in twenty twenty five, cancer வந்தா மத்தவங்களுக்கு பரவும். நான் என்னோட குழந்தைகள் பக்கத்துல வர நான் பேர குழந்தைங்க வர வேணாம், ஏன்னா எனக்கு Cancer இருக்கு. Cancer வந்ததுன்னா வெளியே சொல்லவே மாட்டாங்க. இப்போ இப்போ நம்ம ஊர்லயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, Cancer க்கு கோயம்புத்தூர் நாமக்கல் ஏன் போறாங்கன்னா, ஒண்ணு நல்ல சிகிச்சை கிடைக்கணும், அது ஒரு நல்ல பாயிண்ட் தான். பட் ரெண்டாவது முக்கியமா என்னன்னா, எனக்கு Cancer ங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு கோபில இருந்து ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஒய்ஃபுக்கு Cancer, ரொம்ப சின்ன வயசு, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு தான். அவங்களோட பேஷண்டோட மாமியாருக்கு Cancer இருக்கு. அவங்க வந்து கடைசியில சொல்லாம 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 சொல்லாம, ஏன்னா எனக்கும் Cancer, மாமியாருக்கும் Cancer இருந்திருக்கு, எனக்கும் Cancer வந்துருச்சு, அது ரெண்டுக்கும் சுத்தமா சம்மந்தமும் கிடையாது. ஊருக்காரங்க என்ன நினைப்பாங்க, இது Cancer ஃபேமிலி, இவங்களுக்கே இவங்க பக்கத்துல யாரும் வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அவங்க சொல்லாம விட்டு கடைசியில சொல்லாமே விட்டு அவங்க ஸ்டேஜ் ஃபோர்ல வந்தாங்க. நான் கேட்டேன், ஏமா ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சிம்டம்ஸ் அந்த அறிகுறி எல்லாம் தெரிஞ்சு ஏன் வரலன்னா, எங்க குடும்பத்தை வந்து இப்படி நினைச்சிருவாங்க, மத்தவங்க நினைக்கிறத விடுங்க, நீங்க உங்களுக்கு உங்க உடம்பு உங்களுக்கு நோய்னா நீங்க மத்தவங்க நினைச்சிட்டு போறாங்க, கடைசியில அவங்களும் வந்து பார்க்க போறாங்க. கடைசியில இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு நினைப்பு மட்டுமே அவங்க நாலாவது ஸ்டேஜ் கொண்டு வந்தது. பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஏதோ அறிகுறி, அது Cancer ஆ இருக்கட்டும், மேடம் சொன்ன மாதிரி கைனி ரிலேட்டட் ப்ராப்ளம் எதுவா இருந்தாலும் ஒரு சின்ன அறிகுறி இருந்தா நீங்க வெளியே வந்து அதை பத்தி சொல்லணும். இப்ப ஆண்கள் வந்து கம்பேரிட்டிவ்லி ஒரு தொந்தரவு இருந்தா கண்டிப்பா
சார், Cancer அப்படின்னா அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல தான் நமக்கு அதோட அறிகுறி தெரியும் அப்படிங்கிறாங்க சார், அது உண்மையா?
இல்ல இல்ல. சோ இப்ப பாத்தீங்கன்னா நான் டாபிக்லயே வரேன், நான் உங்களுக்கான ஆன்சர் இதுலயே சொல்லிடுறேன். இன்னைக்கு நம்மளுக்கான எனக்கு கொடுத்த அந்த ஸ்பெசிபிக் தீம் என்ன, கருத்து என்ன அப்படின்னா, சிங்கப்பெண்ணே நீ சிகரம் தொட பிறந்தவள், பிறகு ஏன் வெளியே வர தயங்குகிறார்? நிறைய பெண்கள் பல முன்னாடி மாதிரி இல்லாம வெளியே வர ஆரம்பிச்சாங்க. டிஎஸ்பியா இருக்காங்க, டாக்டரா இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபா இருக்காங்க, நிறைய பேர் ஒர்க்கிங் உமன். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் ஒர்க்கிங் உமன் அதிகமா இருக்கிற ஒரு மாநிலம்னா தமிழ்நாடு. அப்படின்னா முன்னாடி மாதிரி இல்லாம வெளியே வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஏன் இந்த இந்த டாபிக்கான காரணம் என்ன, வெளியே வர ஏன் தயங்குகிறாள் அப்படின்னா, நான் சொன்ன Cancer உக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? நீங்க கேட்ட மாதிரி எல்லா ஸ்டே எல்லா Cancer உம் வந்து ஸ்டேஜ் ஃபோர்ல வரது இல்லைங்க. பர்டிகுலரா அந்த சிம்டம்ஸ் ஒரு இப்ப ஒரு உதாரணத்துக்கு மார்பக புற்றுநோய் இருக்குன்னு வச்சுங்களேன், அது வரும்போது ஒரு சின்ன கட்டியா தான் வரும். என்ன நினைப்பாங்க, சரி எனக்கு மார்பகத்துல வந்துச்சு, இல்ல வீட்டுல பெண் குழந்தைங்க யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா, பசங்க மட்டும் தான் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருப்பாங்க. ஒரு தாய்க்கு என்ன பண்ணுதுன்னா, இதை போய் நம்ம சொல்லலாமா, இதை நம்ம சொன்னோம்னா என்ன ஆகும், என்ன நினைப்பாங்க, நம்ம வீட்டுல என்ன நினைப்பாங்க, முதல்ல மத்தவங்க நினைக்கிறது வீட்டுல என்ன நினைப்பாங்க, ஆம்பளைங்க எப்படி சொல்றது அப்படின்னு நினைச்சிட்டு அதை விட்டு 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 அது பெருசாகி பெருசாகி அது நாலாவது ஸ்டேஜா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை நீங்க போய் ஆரம்பத்திலேயே பார்த்துருந்தீங்கன்னா, நீங்க கேட்ட கேள்வி வந்து ஆரம்பத்திலேயே பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் ஒன்னா இருந்திருக்கும். ஸ்டேஜ் ஒன்னை குணப்படுத்தும் விகிதம் ரொம்ப ரொம்ப அதிகம். தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல ஸ்டேஜ் ஒன் பிரஸ்ட் Cancer, எந்த Cancer இருந்தாலும் நம்ம குணப்படுத்துறதுக்கான சதவீதம் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம இந்தியாவிலேயே வரக்கூடிய Cancer தான் ரொம்ப அதிகமா வரக்கூடிய Cancer. ஆண்கள் பெண்கள் ரெண்டையும் சேர்த்து எனி கெஸ் அதிகமா பாதிக்கப்படக்கூடிய Cancer பிரஸ்ட் Cancer, correct. மார்பக புற்றுநோய். நம்ம எல்லா Cancer ஐயும் மதிப்பிடும் போது இந்தியாவில மட்டும் இல்ல, உலகத்திலேயே இதுதான். அமெரிக்கால இருக்கவங்களுக்கும் அதிக Cancer வர்றது பிரஸ்ட்ல தான், மார்பக புற்றுநோய். இந்தியாவில இருக்கிறவங்களுக்கும் அதிக புற்றுநோய். ஆனா இதே Cancer அமெரிக்கால வந்தா அது Cancer ஆல இறக்கும் விகிதம் ரொம்ப கம்மி. ஏன்? சின்ன ரீசன் தான். என்ன என்ன போய் ஒரு கரெக்டான டைம்ல சொல்றாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. நம்ம நம்ம ஆளுங்க என்னன்னா ரொம்ப கொஞ்சம் முத்துன ஸ்டேஜ்ல ரொம்ப பெருசா இருந்தாலும் ஒரு வலி வந்தாலோ ஒரு காம்புல வந்து டிஸ்சார்ஜ் மாதிரி ஏதோ வந்து ரொம்ப ஒரு மாதிரி சிக்னிபிகண்டா வந்தா ரொம்ப அவங்கள உறுத்துற மாதிரி வந்தா மட்டும் தான் டாக்டர் போறாங்க. ஆனா இது அமெரிக்கால இருக்க, அமெரிக்கால ஒரு வடநாட்டுல இருக்க, ஐ மீன் மேலை நாடு இருக்க பெண்கள் என்னன்னா அதை பத்தின அவேர்னஸ், அதை பத்தின புரிதல் வந்து நல்லாவே இருக்கு. நம்ம மக்கள்கிட்டயும் புரிதல் இருக்குது. ஆனா முக்கியமா சொல்றது அந்த சோசியல் ஸ்டிக்மா, இதை சொன்னா என்ன நினைப்பாங்க, இது இருந்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு காரணம் மட்டுமே நம்மள வெளியே வராம தடுக்குது. அதை தயவு செய்து கலந்து கலந்துருங்க. அண்ட் பெண்களுக்கு வரக்கூடிய Cancer ல ரெண்டாவது முக்கியமான Cancer இந்தியால எனிஒன்? கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். கர்ப்பப்பை Cancer ங்கிறது எண்டோமெட்ரியல் Cancer கிட்டத்தட்ட கரெக்ட். ஆனா கர்ப்பப்பை வாய் சர்விக்கல் Cancer. இதுல இதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வரணும்னா, மேடம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்ப நம்ம மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரத்த கசிற மாதிரி இருந்தாலோ, வெள்ளை படுற மாதிரி இருந்தாலோ, இல்ல அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருந்தாலும், ஏதோ ஒரு அப்நார்மாலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா டாக்டர் போய் பாருங்க. சிம்பிள். இது Cancer நான் சொல்லல, இந்த சொல்ற இந்த தொந்தரவுல Cancer ஆ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நீங்க போய் டாக்டரை பார்த்துட்டா இது ஒரு நார்மல் இன்ஃபெக்ஷனா கூட இருக்கலாம். போய் பார்த்துட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒண்ணு அவங்க சொன்னாங்கன்னா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சரியாகி போகுது. ஆனா இது Cancer இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு வரவும் வாய்ப்பு இருக்கு. அதனால இது எதையுமே இக்னோர் பண்ண வேணாம், எதையுமே புறம் தள்ள வேண்டாம். அதை போய் நம்ம டாக்டர் அணுகிட்டு நார்மலா இருந்தா நார்மல் சொல்ல போறாங்க. அண்ட் இது அப்நார்மலா இருந்தா அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கு என்னென்ன டெஸ்ட்ங்கிறத பார்த்துட்டு அதுக்கான ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா அதை குணப்படுத்த விகிதம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ரெண்டாவது, பெண்கள் ஏன் வெளியே வர தயங்குறாங்க? ஒண்ணு இந்த சோசியல் ஸ்டிக்மா, அவங்க என்ன நினைச்சிருவாங்க, வீட்டுல என்ன நினைச்சிருவாங்க. ரெண்டு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாம போயிட்டு நம்ம வீட்டுல யார் பாத்துக்கிறது, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சமைச்சு யார் போடுறது, பையனுக்கு யார் பாக்குறது, ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு யார் பாக்குறது? முதல்ல உங்களை பாருங்க. அவங்கள பாக்குறது முக்கியம் தான், சரிங்களா? அவங்க சோறாக்கி போறது எல்லாமே முக்கியமான காரியம் தான். நம்மளை பார்த்து நம்ம இருந்தா தானே பார்க்க முடியும். ரொம்ப சிம்பிளான இருக்கு. ஸோ பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீ உங்களுக்கு என்ன தொந்தரவு வந்தாலும் அது வந்து Cancer ஆ இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் பொதுப்படையா பொதுவாகவே பேசுறேங்க, அது Cancer ஆ இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது மார்பக எந்த மார்பக ரிலேட்டட் சிம்டம்ஸா இருந்தாலும் சரி, கர்ப்பப்பை, வயிற்று பிரச்சனை, ஏதோ ஒரு தலைவலி, நீங்களே போய் ஃபார்மசியில் போய் எதுவும் டேப்லெட் போட்டுக்காம போய் சின்னதா ஒரு டாக்டர். இப்போ நீங்க நம்ம ஊர்ல வந்து சார் கொண்டு வந்திருக்க இந்த ஃபெசிலிட்டி ஆனது ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெரிய பெரிய எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் இங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் எப்பவுமே வந்து இருப்பு டாக்டர்கள் இருக்கிறாங்க, டியூட்டி டாக்டர்ஸ் இருக்காங்க. அதுக்கான ஸ்பெஷல் ஒவ்வொரு உறுப்புக்கான ஸ்பெஷலிஸ்ட்டும் வீக்லி ஒன்ஸ், வாரத்துக்கு ஒரு டைம் ஆகுது வந்துட்டு வந்துட்டு போறாங்க. ஸோ அந்த டைம்ல நீங்க அதுக்கான பிரச்சனைகள் இருந்தா நீங்க கண்டிப்பா இவங்களை வந்து அணுகிட்டு அது நார்மல் பிரச்சனையா தயவு செய்து நார்மலாவே ட்ரீட் பண்ணிக்கலாம். அதுக்கான பெரிய பிரச்சனையா இருக்கும் பட்சத்தில் பயப்பட வேண்டாம், சின்ன சின்ன டெஸ்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை அது Cancer ஆ இருக்கும் பட்சத்தில், ஒருவேளை Cancer ஆ இருக்கும் பட்சத்தில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்தா நம்ம Cancer ஐ கண்டிப்பா குணப்படுத்தலாம். டெக்னிக்கலா அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, இப்ப எல்லா Cancer உம் நாலாவது ஸ்டேஜ்ல வருமானா, ஒரு ஒரு அஞ்சு சதவீதம் மட்டும் டைரக்டாவே நாலாவது சதவீதத்துல வர நாலாவது ஸ்டேஜ்ல வர வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி நம்ம யோசிக்க வேணாம். அஞ்சு சதவீதம் நம்ம ரோட்ல போறோம், ரொம்ப ரிஸ்கியான ரோட்ல போறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற வாய்ப்பு ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. நாங்க ரோட்ல போகாம இருப்போம். யாருக்கோ வருது, நம்மளுக்கு வர வேண்டிய இதுக்கு வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்து நோயை கற்று கண்ட்ரோல் பண்ண நாலாவது ஸ்டேஜ் குணப்படுத்த முடியாது. I agree to the point. But நம்ம அதை குணப்படுத்துற இதை நம்ம பார்க்கலாம். பட் நம்ம எல்லாமே நாலாவது ஸ்டேஜ் வெறும் அஞ்சு சதவீதம் தான். நூறு சதவீதம் Cancer ல அஞ்சு சதவீதம் தான் நாலாவது ஸ்டேஜ்ல வரும். மிச்ச தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இந்த நான் சொன்ன ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளரும். அந்த கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும் போது நீங்க போய் டாக்டர் அணுகிட்டு நீங்க அதுக்கான வைத்தியம் பார்க்கறது மூலமா இந்த Cancer ஐ கண்டிப்பா நம்ம முற்றிலுமே குணப்படுத்தலாம். ரெண்டாவது ஸ்கிரீனிங். மேடம் ஒரு பாயிண்ட் கரெக்டா சொன்னாங்க. இப்போ நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு மேமோகிராஃபி மார்பத்துக்கு ஒரு சோதனை பண்ணிக்கோங்க. அதோட இன்னொரு அடிஷனல் ஒன்று சொல்றேன், முப்பது வயது கடந்தவர்கள் பேப்ஸ்மியர்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்படின்னா கர்ப்பப்பை வாய்க்கு இப்ப ரெண்டு Cancer தான் முக்கியமான Cancer சொன்னோம். ஒன்னு மார்பக புற்றுநோய், ரெண்டாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். ஸோ மார்பகத்துக்கு நாற்பது வயது கடந்த எல்லாருமே பேஷண்ட் சொல்லுங்க, நீங்க எல்லாருமே மோஸ்ட்லி நிறைய பேர் நாற்பது வயது கடந்தவங்களா தான் இருப்பீங்க. வருஷத்துக்கு ஒரு அட்லீஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் மார்பகத்துக்கு ஒரு மேமோகிராஃபி. மேமோகிராஃபினா ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் அண்ட் எக்ஸ்ரே. நம்ம நெஞ்சுக்கு எக்ஸ்ரே பாக்குறோம்ல, அது மாதிரி ஒரு நெஞ்சுக்கு பாக்குற ஒரு எக்ஸ்ரே. இதை பாத்துக்கிறது மூலமா, இது மேலை நாடுகள்ல ரொம்ப ரொம்ப அதிகம். இதை பாத்துக்கிறது மூலமா Cancer வராம தடுக்க முடியாது. ஆனா அந்த Cancer ஒரு ஒரு பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அஞ்சு மில்லிமீட்டர் கட்டி இருக்கும்போது அதை டிடெக்ட் பண்ணிரும். அந்த அந்த கட்டி நம்ம சப்போஸ் நம்ம டிடெக்ட் பண்ணிட்டோம்னா இதுல ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு பத்தாயிரத்துல ஒருத்தவங்களுக்கு தான் இது இருக்க சான்ஸ். ஆனா அப்படியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா தொண்ணூத்தொன்பது சதவீதம் அதை குணப்படுத்திடலாம். ஆபரேஷன் பண்றது மூலமா பிளஸ் ஆர் மைனஸ் கீமோதெரப்பி, தேவைப்பட்டால் கீமோதெரப்பி, தேவைப்பட்டால் ரேடியேஷன், அது மாதிரி கொடுத்துட்டு நம்ம ஆரம்பத்திலேயே இதை சரி பண்ணிக்கலாம். ரெண்டாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்னு சொன்ன மாதிரி அதுக்கு அந்த பேப்ஸ்மியர்னு சொல்லுவாங்க, அந்த அடிப்பகுதியில ஒரு டெஸ்ட் ஒன்று பண்ணுவாங்க. அது முப்பது வயதுல இருந்தே எல்லாரும் நம்ம மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் இல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவும் ஆரம்ப கட்டத்துல இருக்கும்போது நம்மளால அதை நம்ம முழுமையாக நிவர்த்தி பண்ணிக்க முடியும். ரெண்டாவது வேக்சின், தடுப்பூசி பத்தின புரிதல் யாருக்கு இருக்கு? யாருக்கு தடுப்பூசி போடுவோம்? குழந்தைகளுக்கு. ரைட், குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்க போலியோ வேக்சின், அப்படியே ஹெப்பாடைட்டிஸ் வேக்சின் எல்லாமே நாங்க போட்டுட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஒரு தடுப்பூசி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு கொரோனா ஊசி. ரைட். ஸோ தடுப்பூசியோட பேசிக் ஐடியா என்ன? நோய் வராம தடுக்கிறது. கோவிட் வேக்சின் போட்ட சில பேருக்கு வந்துச்சு, அது வேற விஷயம். ஸோ Cancer க்கு வேக்சின் இருக்கா?
இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. ரஷ்யா.
ரஷ்யன் வேக்சின், ஓகே, நான் அதை பத்தி சொல்றேன். வேற ரொம்ப ப்ரிவலண்டா இருக்கிற வேக்சின் அது இன்னும் வரவே இல்லைங்க. இன்னும் இன்னும் ஃபேஸ்ல தான் இருக்கு, ஃபேஸ் ஒன் டூல தான் இருக்கு, இன்னும் நடைமுறைக்கு வரல. ரஷ்யன் வேக்சின் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி நடைமுறையில் இருக்க வேக்சின் ரெண்டு வேக்சின் இருக்கு. எனி கெஸ்? இப்போ கேட்டோம் அவங்களுக்கு ஒரு கிளாஸ் நல்லா பண்ணலாம். ரைட் சார், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் யாருக்கு கொடுக்கலாம்? நாற்பது வயசு ஆளுக்கு, ஐம்பது வயசு ஆளுக்கு, பிறந்த குழந்தைக்கு?
முப்பது வயசுக்கு மேல.
ஓகே, நல்ல ட்ரை. பட் என்னன்னா ஐடியல் ஏஜ் வந்து அவங்க வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப ஐடியல் ஏஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது வயது குழந்தையில இருந்து பதினாலு வயது குழந்தை வரைக்கும் ஸ்கூல் போற குழந்தைங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. எல்லா ஸ்கூல் போற குழந்தைகளுக்கும் ஒன்பது வயதுல இருந்து பதினாலு வயது குழந்தைங்களுக்கு இந்த வேக்சின் ரெண்டு டைம் போட்டா போதும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். இந்த ஆக்சுவலி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்ங்கிறது ஒரு கிருமி தொற்றுனால வருது. ஹெச்பிவி வேக்சின், ஹெச்பிவின்னு சொல்லுவாங்க, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். அது நமக்கு அவசியம் இல்லை. அந்த கிருமி தொற்று வராம இருக்கிறதுக்கு இந்த வேக்சின். ஸோ அந்த வேக்சின் போறதுனால அந்த கிருமி தொற்று வராது. அந்த கிருமி தொற்று வராம இருந்தா நம்மளுக்கு அந்த Cancer வராது. Simple simple concept. அப்ப பதினாலு வயசு இருக்கிறவங்க மட்டுமா தானா? இல்ல, அந்த பதினஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த எக்ஸ்டெண்டட் ஸ்கெடியூல் இருக்கு. அவங்க மூணு டைம் போட்டுக்கிட்டா போதும். சிம்பிளா சொல்லணும்னா ஒன்பது வயது குழந்தையில இருந்து நாற்பத்தைந்து வயசுல இருக்கிற எல்லாருமே வந்து இந்த வேக்சின் போட்டுக்கலாம். இப்ப நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள யார் இருந்தாலும் தயவு செய்து இந்த வேக்சின் போட்டுக்கலாம். இந்த வேக்சின் போடுவதன் மூலமாக தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது இந்தியாவில ரெண்டாவது அதிகமா இருக்கக்கூடிய புற்றுநோயை நம்மளால தடுக்க முடியும். இது ஏன் ஒன்பதுல இருந்து பதினாலு வயசுனா அந்த குழந்தைங்க ஆப்வியஸ்லி கல்யாணம் ஆயிருக்காது. அதனால அந்த வேக்சின் வந்து வீரியம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ ஒன்ஸ் கல்யாணம் ஆயிருந்தாலும் இது நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு தான் கான்செப்ட். ஒன்று, இந்த வேக்சின் போட்டு வராமே தடுக்கிறது. ரெண்டாவது இந்த ஸ்கிரீனிங். அப்படியே வந்தாலும் ஸ்கிரீனிங்கிறது வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மேமோகிராஃபின்னு சொல்றது, வந்தாலும் நம்ம ஆறாம் கட்டத்தையே கண்டுபிடிக்கிறது. மூணாவது, நம்மளுக்கு எந்த அறிகுறிகள் தென்பட்டாலும் அது Cancer ஆ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நீங்க டாக்டர் அணுகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த சோசியல் ஸ்டிக்மா, இந்த அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க அவங்க ஒண்ணும் உங்களுக்கு செலவு பண்ண போறது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க யாரும் உங்களுக்கு செலவு பண்ண போறது இல்லை, நீங்க தான் செலவு பண்ண போறீங்க. இந்த செலவுங்கிறத விட இது உங்க உடம்பு தானே பேசிக்கா. ஒரு Cancer ங்கிறது நம்ம குணப்படுத்துறது. இப்ப முன்னாடியே சொல்ற மாதிரி டிவி எல்லாம் ரொம்பவே அந்த காலத்து சினிமால ரொம்ப Cancer னு சொன்னாலே, ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அவர் வந்து ரிலேட்டிவ் மாமா தான் வந்து ஒருத்தர் எழுபது வயசுல ஒருத்தர் பிளட் Cancer ல இறந்துட்டார். என்னோட பேஷண்ட் தான் ஒருத்தர், அவங்க தெரிஞ்சவங்க எங்களுக்கு பேசிக்கா. இப்ப Cancer வந்தாவே இறந்துரும் மாப்பிள்ள அப்படி மாதிரி கேட்டார் பேசிக்கா. Cancer வந்து எல்லாருமே இறந்துறாங்க. இது படிச்சிருக்காரு, படிச்சுட்டு ஏதாவது டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கேட்கற கொஸ்டின் வந்து என்னன்னா, சரி Cancer வந்தாலும் இறந்து எதுக்கு இறந்து எதுக்கு நீங்க வைத்தியம் பாக்குறீங்க அது மாதிரி எல்லாம் கேட்டாரு பேசிக்கா. ஸோ சிம்பிள், அவர் கேட்கறது என்னன்னா அவரோட புரிதல் அவ்வளவுதான் இருக்குது. பாயிண்ட் என்ன அப்படின்னா, Cancer வந்தா எல்லாருமே இறக்க போறதில்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான சதவீதம் நாலாவது ஸ்டேஜ் Cancer இருக்கவங்க மட்டும்தான் இறக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி நம்ம எந்த ஸ்டேஜ் ஒன்னு ரெண்டு மூணு நம்ம முக்கியமான ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம கண்டறியறவங்களுக்கு அதை குணப்படுத்தும் விகிதம் வந்து ரொம்ப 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 அதிகம். சரிங்களா? ஸோ I think ஒரு ஓவராலாவே ஒரு பிக்சர் கிடைச்சிருக்கும்னு, ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இப்ப கேட்கறனாலும் கேட்கலாம். அந்த ஓகே அண்ட் உங்களுக்கு அந்த ஒரு கையில ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுல உங்களுக்கு நீங்க ஃபில் பண்ணிட்டு, இல்லைன்னா நீங்க தனியா இருக்கும்போது நாங்க நம்ம நம்ம அங்க அவைலபிளா இருப்போம் ஆஃப்டர்நூன் வரைக்கும். நீங்க எப்போ வேணா அந்த டவுட்ஸ் வந்து கேட்கலாம். இன்னொரு வேக்சின் ஒன்று சொன்னேன். இப்போ ஒரு வேக்சின் சொல்லியிருந்தாங்க, இன்னொரு வேக்சின் இருக்கு. அது என்ன? அது ஜென்ஸ் ஐ மீன் லேடிஸ் ரிலேட்டட்ல சும்மா ஒரு anyone from the dais cancer vaccine. அந்த ரஷ்யன் வேக்சின் நான் சொல்றேங்க, நீங்க கேட்டிருந்தீங்க, நீங்க தானே? இல்ல, ஹெப்படைட்டிஸ். ஸோ கல்லீரல் வரக்கூடிய Cancer. ஸோ கல்லீரல் வந்து ஹெப்படைட்டிஸ், நான் இப்போ சொன்னது human papilloma virus, hepatitis B வைரஸ்னு ஒன்று இருக்குங்க. அது ஒரு கிருமி தொற்று தான். அந்த வைரஸ்னால கல்லீரல் புற்றுநோய் வரும். ஸோ அதுக்கான வேக்சினும் இருக்கு. நீங்க அதை போட்டுக்கிறது மூலமா அந்த அந்த கல்லீரல் புற்றுநோய் ரொம்ப ரொம்ப கம்மியான சதவீதம் தான். பட் நீங்க அதை போட்டுக்கிறது மூலமா அந்த புற்றுநோய் நம்மளால தடுக்க முடியும். சிம்பிள். அண்ட் ரஷ்யன் வேக்சின் பத்தி ஒருத்தங்க கேட்டீங்க. அது ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்டத்துல தான் இருக்குது. அவங்க இந்த வருஷமே இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு அதுக்கான தரவுகள் இருக்குங்கிறது நான் தெரியல. அது எந்த ஓவராலா எல்லா Cancer க்கும் காமனான வேக்சின் சொல்றாங்க. பட் அதை பத்தின டேட்டா இன்னும் ஃபுல்லா வரலைங்க. ஏதோ கேட்க வந்தீங்க இல்லையா?
எந்த இது Cancer இன்ஜெக்ஷன் போடுறது வந்து எந்த வயசுல இருந்து போடணும்?
ஹெப்படைட்டிஸ் வைரஸ் பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க ரெண்டே ரெண்டு வேக்சின் தாங்க. நாங்க ஆக்சுவலி நாங்க எம்பிபிஎஸ் காலேஜ் ஜாயின் பண்ணும்போது முடிக்கும் போது எங்களுக்கு அந்த வேக்சின் எல்லாமே போட்டாங்க. நாங்க போற சொல்லி போட்டாங்க. ஸோ நீங்களும் போட்டுக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லைங்க. பேசிக்கா இந்த ரத்த பிரிக்குனால வரக்கூடிய அது ஒரு கிருமி தொற்று யார் வேணா போட்டுக்கலாம். நம்ம பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க போட்டுக்கலாம்.
Thank you for listening.
Sir
நன்றி.
சார், இப்போ சம்டைம்ஸ் வந்து பீரியட்ஸ் ஒன் வீக் பிஃபோர்ல இருந்து அந்த பிரஸ்ட் பெயின் இருக்கும்ல சார், அது சம்டைம்ஸ் ஓவுலேஷன் பீரியட்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது.
ஆமா,
அது நார்மலா அப்நார்மலா?
இது நார்மல் தாங்க. ஸோ சம்டைம்ஸ் இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ரிலேட்டட், இந்த மாதவிடாய் சம்பந்தமா ரிலேட்டட் பிரெஸ்ட் என்கார்ஜ்மெண்ட் இருக்கும். மார்பகம் திடீர்னு கொஞ்சம் அந்த டைம்ல வீங்குற மாதிரி அதுக்கான பெயின் வரும். இது நார்மல் தான். உங்களுக்கு நீங்க இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்ல மாட்டேன், செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க. நான் நாற்பது வயதுக்கு மேல எல்லாரும் போய் ஒரு மேமோகிராஃபின்னு ஒரு டெஸ்ட் பண்ணிக்கங்க வருஷத்துக்கு ஒரு டைம் சொன்னேன். அதே மாதிரி நீங்களே சுய பரிசோதனை பண்ணிக்கலாம். அப்படின்னு ஒண்ணும் இல்லை. இந்த மாதவிடாய் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அந்த மாதவிடாய் அந்த ரத்தம் இது ஸ்டார்ட் ஆகும் போது அந்த ஒன்னுல இருந்து ஏழு ஏழு ஏழாம் ஏழு நாளுக்குள்ள நீங்க கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு ஜஸ்ட் நீங்க உங்க மார்பகத்தை ஜஸ்ட் பாத்துக்கலாம். கையை தூக்கி பார்த்துட்டு மார்பகத்துல எதுனா சேஞ்சஸ் இருக்கா, நீங்க ஓவராலா ரெண்டுமே பெருசா வருது, அது நார்மல் தான். பட் இந்த ஏன் அந்த ஒன் அந்த மாதவிடாய் ஒண்ணுல இருந்து ஏழுனா அந்த டைம்ல அந்த அந்த பெருக்கம் இருக்காது உங்களுக்கு. சப்போஸ் ஏதோ அன்யூஷுவலா உங்களுக்கு தெரிஞ்சா ஒரு கட்டி மாதிரியோ இல்ல நீங்க மார்பகத்தை ரெண்டு மார்பகத்தையும் ஜென்டலா தொட்டு பார்க்கலாம். சப்போஸ் தொட்டு பார்த்துட்டு ஏதோ உங்களுக்கு கட்டி மாதிரி தென்பட்டாலோ, காம்புல இருந்து ஏதோ ரத்தம் கசியதோ இல்ல சீல் கசிற மாதிரி இருந்தாலோ Cancer ஆ இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க போய் டாக்டர் பாருங்க. இது நீங்க சிம்பிளா பண்ணிக்கலாம். மாசத்துக்கு ஒரு டைம் ஜஸ்ட் ஒரு அஞ்சே நிமிஷம் தான் மிரர் முன்னாடி கண்ணாடி மாதிரி முன்னாடி போய் நின்னுட்டு மாதவிடாய் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து ஒரு ஏழு நாள், அந்த ஏழு நாளுக்குள்ள நீங்க எப்ப வேணா ஒரு அஞ்சே நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஏதோ ஒரு அப்நார்மாலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, ஐடியலா இவங்களுக்கு இதுவும் நாற்பது வயசு சின்ன ஒரு முப்பது வயசு பண்ணி பண்ணலாம். ஒரு ரொம்ப சிம்பிளான டெஸ்ட். ஏதோ ஒரு அப்நார்மாலிட்டி காம்புக்கு இது உள்வாங்குற மாதிரி இருந்தாலும் நீங்க போய் டாக்டர் அணுகிட்டு இது என்னங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
மெமோகிராம் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றதுனால ஏதாவது கதிரியக்கத்தால எங்க நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா?
இல்ல மேடம், இது என்னன்னா இது வந்து எக்ஸ்ரே மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன டோஸ் ரேடியேஷன் தான் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இப்போ அந்த டோஸ் ரேடியேஷன் இப்போ நீங்க வெளியே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே ஒரு ரேடியேஷன் எக்ஸ்போஷர்ல தான் இருக்கிறோம். இதையோட வெறும் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் மட்டும்தான் அந்த எக்ஸ்ரே பண்றது மூலமா நம்மளுக்கு எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஸோ நீங்க கேட்ட கேள்வி அந்த அது பண்றதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரேடியேஷன் எக்ஸ்போஷர்னால பெருசா நோய் எதுவும் நம்மளுக்கு பாதிப்பு ஆகாது. சிம்பிள், ரொம்ப சேஃபான தான்.
Thank you sir. Thank you.
Sir, லேடிஸுக்கு scanning அது மாதிரி பண்ணுறீங்க ஸ்க்ரீன் மாதிரி, ஜென்ஸுக்கு வர ஸ்க்ரீனிங் பெரும்பாலும் வாய் புற்றுநோய் தான் பெரும்பாலும் காமனாக இருக்குது. இப்போ அதுக்கு ஏதாவது முதல்ல நம்ம ஸ்க்ரீன் டெஸ்ட் மாதிரி இருக்கா? ஏன்னா இப்போ ஹெரிடிட்டியாக வர்ற மாதிரியும் இருக்குது. அதாவது ஃபாதர் வந்து ஸ்மோக் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்துச்சு அப்போது. பட் நான் ஸ்மோக் பண்ணுறது இல்லை. இப்போ அதனால அதனால எனக்கு வர்றதா அப்போ நான் ஏதாவது ஸ்க்ரீன் பண்ணிக்கலாமா, இல்லை ஜென்ரலாக உள்ள இது பண்ணிக்கலாமா?
ஓகே
அதுக்கு ஏதாவது ஸ்க்ரீன் டெஸ்ட் மாதிரி ஏதாவது இருக்கா? ப்ரிவென்டிவ் மேமோகிராம் மாதிரி எதுவும் இருக்கா?
ஓகே
ஏன்னா சார் இப்போ டயபெட்டிக்னா அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் வர்றதுக்கு சான்சஸ் ஒரு டென் பர்சன்ட் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஃபாதருக்கு Cancer இருந்ததுன்னா பையன் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது ஏதாவது நம்ம ஸ்க்ரீன் பண்ணிக்கலாமா முதல்லயே?
ஓகே
ஈவன் தோ நான் ஸ்மோக் பண்ணாட்டிலும் எனக்கு வர வாய்ப்பு இருக்கா? அதுதான். ம் ம்.
சரி, இந்த கொஸ்டின் நான் பிரேக் பண்ணி சொல்றேங்க. அன்பார்ச்சுனேட்லி நம்மளுக்கு ஸ்கிரீனிங் நம்ம ஆண்களுக்கு எதுவும் கிடையாது. ஸோ பெண்களுக்கு நிறைய இருக்கு, நம்மளுக்கு எதுவும் கிடையாது. ஸோ நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து நம்மளுக்கு ஒரு திருத்தம் என்னன்னா, நம்மளுக்கு ஆண்களுக்கு வரக்கூடிய மோஸ்ட் காமன் Cancer வாய் புற்றுநோய் கிடையாது. இது வந்து நுரையீரல் புற்றுநோய். செகண்ட் தான் வாய் புற்றுநோய், வாய் தொண்டை பகுதியில் ஒரு புற்றுநோய். நீங்க ஒரே வரி என்ன அப்படின்னா, ஸ்மோக்கிங், ஆல்கஹால், புகைப்பிடித்தல், அந்த மாவா மாதிரி வச்சுக்கிறது, பீடா போடுறது, இது மாதிரி பழக்கம் தவிர்த்துட்டு ஆல்கஹாலையும் தவிர்த்துட்டா இந்த வாய் புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய் வரதை ரொம்பவே அதிகமா தடுத்துடலாம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி இதுல ஜெனடிக் லிங்க் இருக்கிற மாதிரி தெரியல. இது நம்ம பரம்பரை மூலமா வர்றதுக்கான லிங்க் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. சோ வெறும் சில கேன்சர்கள் மட்டும்தான் பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. அதுல முக்கியமானது மார்பக புற்றுநோய், கர்ப்ப சினைப்பைன்னு சொல்லுவாங்க, ஓவரி Cancer சொல்லுவாங்க, அந்த புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அண்ட் கோலன் மலக்குடல்ல வரக்கூடிய புற்றுநோய், ப்ராஸ்டேட் Cancer, ஆண்களுக்கு வரக்கூடிய கேன்சர்ல ப்ராஸ்டேட் Cancer. நீங்க கேட்ட கேள்வி, நம்மளுக்கு பெண்கள் மாதிரி ஸ்கிரீனிங் இருக்கா? இந்த பிரஸ்ட் இதுல இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரே ஒரு ஸ்கிரீனிங், ரெண்டு ஸ்கிரீனிங் இருக்குங்க சிம்பிளா சொன்னா. ஒண்ணு என்னன்னா நுரையீரல் புற்றுநோய். அதுவும் யாருக்குன்னா ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஸ்மோக் பண்ணாங்க, பீடி சிகரெட் குடிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேல ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு சிடி ஸ்கேன் பண்ணிக்கலாம். அது ஒண்ணு. ரெண்டாவது ப்ராஸ்டேட் Cancer. ப்ராஸ்டேட்ங்கிறது நம்ம யூரினரி பிளாடர், பிளாடர் சிறுநீரக பைக்கில் இருக்க ஒரு சின்ன உறுப்பு. அந்த Cancer வருவது வரவங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு கடந்தவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு பிளட் டெஸ்ட் மட்டும் பண்ணிக்கலாம். இது ரெண்டு மட்டும் தான் ஜென்ஸுக்கு அவைலபிளான ஸ்கிரீனிங் டெஸ்ட். நம்ம இந்த ஜெனட்டிக் லிங்க்ங்கிறது நம்ம பரம்பரை பரம்பரையா வரக்கூடியதுங்கிறது இந்த வாய் புற்றுநோய், அந்த உணவு குழாய் புற்றுநோயில வரதுக்கான சாத்தியக்கூறு இன்னும் கண்டுபிடிக்கல. சில Cancer தான். அதுல முக்கியமா இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான், பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் அண்ட் ஓவரியன் மெலிக்னன்சி, சினைப்பை புற்றுநோய். புற்றுநோய்
நுரையீரல் Cancer எதனால வருது?
முக்கியமான ரீசன் வந்து இப்ப வந்து ஸ்மோக்கிங் தான் மேடம். ஸ்மோக்கிங், பீடி சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங், வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க இருக்காங்கன்னா அவங்க குடிக்கிறவங்க மட்டும் இல்ல, பீடி சிகரெட் குடிக்கிறவங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு என்விரான்மெண்டல் பொல்யூஷன், இப்ப நிறைய பொல்யூஷன் கிரியேட் ஆயிட்டு இருக்கு, அது ஒண்ணு. அது போக இப்ப ரொம்ப கொஞ்சம் கன்சர்னிங்கா இருக்குது, பயப்பட தேவையில்லை. அது என்னன்னா காரணமே இல்லாம ஒரு ஜெனடிக் மியூட்டேஷன்னால வரக்கூடியது. அது சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் அதை பத்தி நீங்க ஒரி பண்ணுங்க. நம்மளால தடுக்க முடியுது ரெண்டே ரெண்டு தான், பீடி சிகரெட் குடிக்காம இருக்கலாம், அது ஆண்களா இருந்தாலும் சரி சில பெண்களா இருந்தாலும் சரி.
சந்தேகம் ஏதாவது இருந்து இல்ல உங்களுக்கான பர்சனலா ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் டாக்டர்ஸ் கிட்ட கேட்கலாம் நீங்க.
இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த அளவுக்கு ஓபன் அப் ஆகுறது, இவ்வளவு எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் எக்ஸாம்பிளா டிஎஸ்பி மேடம் இருக்காங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் இந்த மூணு சப்ஜெக்ட்ல எது இருந்தாலும் நீங்க வந்து இப்ப கேட்கலாம். உங்களுக்கு
கர்ப்பப்பையில பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, அதுக்கு சர்ஜரி மட்டும்தான் சொல்யூஷனுங்களா?
இல்ல, பிசிஓடி பிரச்சனைகள் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தாலும் அது சின்ன சின்ன நீர்க்கட்டிகள். ஒரு தடவை உங்களுக்கு ஸ்கேன்ல பிசிஓடின்னு வந்துருச்சுன்னா அது எப்பவுமே அது மறையாது, அது அப்படியே தான் இருந்துட்டு இருக்கும். சோ நீங்க ஒரு ஃபாலோ அப் மட்டும் வச்சுக்கலாங்க. சோ இது ஒரு கட் ஆஃப் மாதிரி சொல்லியிருப்பாங்க. சின்ன எல்லா கட்டிகளுமே கேன்சரா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல, அதோடைய தன்மை எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கணும். ஒவ்வொரு பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியும் ஒரு சின்ன கட்டி வரும், பீரியட்ஸ் வந்ததுக்கு அப்புறமா அது மறைஞ்சு போயிடும். சோ ஒரு கட் ஆஃப் மாதிரி வச்சிருப்பாங்க, ஒரு ஃபைவ் டு செவன் சென்டிமீட்டர்ஸ் வரைக்குமே அந்த கட்டி பர்சிஸ்டண்டா இருந்துச்சுன்னா அந்த கட்டியோட தன்மை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். உள்ளுக்குள்ள வெறும் ஒரு நீர் கட்டியா ஸ்கேன் பண்ணாலே நம்மளுக்கு முக்கால்வாசி அது தெரிஞ்சிருங்க. சாதாரண ஸ்கேன்லயே நல்லா உங்களுக்கு வந்து டயக்னோஸ்டிக் ரிலையபிலிட்டி நல்லா இருக்கும். அது கட்டிக்குள்ள என்ன தன்மை இருக்கு, அதுக்குள்ள பிளவுகள் இருக்கா, இல்ல வேற ஏதாச்சும் அந்த கட்டிக்குள்ளேயே ரத்த கட்டுகள் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கறது நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ஸ்கேன் கூடயும் ரத்த டெஸ்டும் சேர்த்து பண்ணி பார்த்துட்டு இதுல ஏதாச்சும் சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா அறுவை சிகிச்சை பத்தி நம்ம யோசிக்கலாம்.
ஸ்ரீ பொன்னி மெடிக்கல் பெண்ணே நீ நலமா நிகழ்ச்சி மூணாவது பார்ட் இப்போ போட்டாச்சு. இதுதான் கடைசி பார்ட். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் கேட்க முடியாத கேள்விகளுக்கு பதிலளித்த டாக்டர்கள் எல்லாமே ஒவ்வொரு பார்ட்டாக போட்டு மூணாவது வீடியோ இது. நீங்கள் எல்லாமே வரிசையில் போய் பார்க்கலாம் நம்ம சேனலில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெளிவாக புற்றுநோய் எப்படி வரும், அதுக்கான காரணங்கள் என்ன, அதை எப்படி க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வீடியோ இருக்குன்னு சொல்லி. Enjoy pannalam Vanga சேனலை. வாழ வைங்க, வளருவீங்க. நன்றி மக்களை. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.